வணக்க நண்பர்களே, இந்த வீடியோ பகுதியில் நாம் 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சித்தரினுடைய வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். இவர் காவிரி பூம்பட்டினத்தில் ஒரு சிவ தம்பதிகளுக்கு பிறக்கிறார். அதாவது சிவநேசகருக்கும் ஞான கலாம்பிகை அம்மையாருக்கும் பிறக்கிறார். அவரின் பெயர் திருவெங்காடன் என்று சொல்லப்படுகிறது. இவர் மிகப்பெரிய வணிகரும் மற்றும் செல்வந்தராகவும் இருக்கிறார். இதனால் இவரை மக்கள் அனைவரும் இவரை பெயர் சொல்லி அழைக்காமல் பட்டினத்தார் என்றே சொல்லி அழைப்பார்களாம். இவர் பிற்காலத்தில் சிவத்தொண்டு செய்து சிவனிடம் ஐக்கியமாகி விடுகிறார். இவர் பாடல் தொகுப்பு 11ஆம் திருமுறையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் திருமணமாகி குழந்தை வரம் இல்லாமல் இருந்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில் ஒரு முறை இவர் திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சிவனை வழிபட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு ஒரு முனிவர் அருளால குழந்தை வரம் கிடைத்து அந்த குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயர் வைத்து வளர்க்குமாறு சொல்லி அனுப்பியிருக்கிறார் அந்த முனிவர். அதற்கு அன்பளிப்பாக அந்த முனிவருக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்து அந்த முனிவரினுடைய வறுமையை போக்கிவிட்டு வந்திருக்கிறார் பட்டினத்தார். அந்த குழந்தையை பெரியவனாக வளர்ந்த பிறகு பட்டினத்தார் தான் பார்த்து கொண்டிருந்த வாணிபத்தை பார்க்க சொல்லியிருக்கிறார். ஒரு முறை அந்த சிறுவன் கடல் கடந்து வாணிபம் செய்து பொருள்களை விற்று திரும்பி வரும்போது சாதாரண எருவையும் தவிட்டை மூட்டையும் கொண்டு வந்து தன் தந்தையிடம் கொடுத்திருக்கிறார். இதை பார்த்து பட்டினத்தார் அந்த சிறுவனை கண்டித்திருக்கிறார். பின்னாளில் அந்த எரு மூட்டையும் தவிட்டு மூட்டையும் கொண்டு வந்து கொட்டி பார்க்கும்போது அதில் தங்கத் துகள்களும் வைரமும் மாணிக்கமும் இருக்கிறது. அந்த சிறுவன் தன் தந்தை தன்னை கண்டித்ததினால் தன் தாயிடம் அந்த சிறுவன் ஒரு பெட்டியில் ஒரு ஓலையையும் ஒரு காதிருந்த ஊசியையும் உள்ளே வைத்து அந்த பெட்டியை கொடுத்துவிட்டு மறைந்து விடுகிறார். அந்த ஓலையில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், இந்த உலகத்தில் சம்பாதிக்கின்ற எந்த ஒரு பொருளும் நிலையில்லாதது, நீ இறந்து போகும்போது இந்த காதிருந்த ஊசியும் உன்னுடன் வரப்போவதில்லை என்று எழுதி வைத்து தன் தாயிடம் தன் தந்தையிடம் கொடுக்க சொல்லிவிட்டும் மறைந்து விடுகிறார் அந்த சிறுவன். அதன் பிறகுதான் அவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது, இத்தனை நாள் தங்களுடன் வந்து தன் குழந்தையாக இருந்தது சிவபெருமான் தான். தனக்கு மோட்சத்தை கொடுப்பதற்காக தன்னை ஆட்கொண்டு தன் அகத்தையே அழிப்பதற்காக இந்த குழந்தை உருவத்தில் வந்திருந்தது பட்டினத்தார் புரிந்து கொள்கிறார். இதன் பிறகு பட்டினத்தார் இல்வாழ்க்கையை உதறி துறவு பூண்டார். அப்போது பட்டினத்தாரின் தாயார் பட்டினத்தாரிடம், உன் மகன் உன்னை விட்டு பிரிந்து விட்டதற்காக நீயும் என்னை விட்டு பிரிந்து போகிறாயா? ஈமச்சடங்கு செய்யக்கூட நீ இருக்க மாட்டாயா என்று கதறி அழுகிறார். அதற்கு பட்டினத்தார் தன் தாய்க்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கிறார். நீ இறந்த பிறகு உனக்கு ஈமச்சடங்கு செய்யும் வரை நான் இந்த ஊரை விட்டு செல்ல மாட்டேன் என்றும் தன் தாய்க்கு சத்தியம் செய்து கொடுக்கிறார் பட்டினத்தார். ஒரு முறை பட்டினத்தார் பக்கத்து ஊரில் தெய்வ தரிசனம் செய்ய சென்றிருந்த சமயத்தில் அவரின் தாயார் இறந்து விடுகிறார். இவர் வீட்டை விட்டு துறவாரம் போகும்போது பட்டினத்தாரின் தாயார் இவரினுடைய இடுப்பில் ஒரு தரிசிலையை கட்டிவிட்டுகிறார். இந்த தரிசிலையானது எப்போது உன் இடுப்பில் இருந்து கீழே விழுகிறதோ அப்போது நான் இறந்து விட்டதாக தெரிந்து கொள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் தன் தாயார்.
அதே மாதிரி அப்போது அவிழ்ந்து விடும்போது தன் தாய் தவறிவிட்டதாக தெரிந்து கொண்டு வெகு தொலைவில் உள்ள அந்த ஊரில் இருந்து வருவதற்குள் அவர்களின் சொந்தக்காரர்கள் அனைவரும் இறுதிச் சடங்கு செய்து தகனத்திற்கு தயாராகியுள்ளனர். அப்போது அங்கு வந்த பட்டினத்தாரை பார்த்து அனைவரும் விலகிச் சென்றிருக்கிறார்கள். காரணம், அவர் பிச்சைக்காரன் என்ற தோற்றத்தில் இருந்ததினால் அவரை விட்டு விலகிச் சென்றிருக்கிறார்கள். பின்னர் பட்டினத்தார் அவரின் தாயின் முகத்தை பார்க்க அனைத்து கட்டைகளையும் எடுத்து போட்டுவிட்டு தாயின் முகத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுந்திருக்கிறார். பின்னர் வாழை மட்டைகளை எடுத்து வந்து தன் தாயின் உடலை அதன் மீது வைத்து ஒரு பாடலை பாடி தன் தவம் வலிமையால் அந்த வாழை மர பட்டைகளை எரிய வைத்திருக்கிறார். இதன் பிறகு பட்டினத்தாருடைய அக்கா பட்டினத்தாருடைய தோற்றம் பிச்சைக்காரன் போல் இருப்பதினால் அவருக்கு மிகவும் பெரிய அவமானமாக இருக்கிறது என்று எண்ணி பட்டினத்தாரை கொல்ல திட்டமிடுகிறார். அதற்கு பட்டினத்தாருக்கு பிடித்த அப்பத்தை செய்து அதில் விஷத்தை கலந்து பட்டினத்தாருக்கு கொடுக்கிறார். பட்டினத்தார் அதை பார்த்து தன் ஞான வலிமையில் தெரிந்து கொண்டு அந்த அப்பத்தை அவரின் அக்கா வீட்டின் மேலேயே எறிந்துவிட்டு செல்கிறார். பின்னர் அந்த கூரையானது பற்றி எரிகிறது. பின் அவரினுடைய அக்கா தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு கெஞ்சியவுடன் பற்றி எரிந்த அந்த நெருப்பானது அணைத்து விட்டு சென்றிருக்கிறார் பட்டினத்த பெருமான். பின் காலங்களோட அவர் பல தலங்களுக்கு சென்று கடவுள் அம்பலவாணரை தரிசனம் செய்திருக்கிறார். ஒரு முறை இரவு ஒரு குடிசை பகுதிக்கு சென்று அங்கு பிச்சை எடுக்கும் போது அங்கு இருப்பவர்கள் இவரை தவறாக திருடன் என நினைத்துவிட்டு அடித்து விடுகிறார்கள். இதனால் அவர் இனிமேல் நாம் பிச்சை எடுக்கவே கூடாது என்று நினைத்து கொண்டு அவர் உஜ்ஜயினி கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு அங்கிருக்கும் ஒரு காட்டுக்குள் சென்று அங்கிருந்த விநாயகர் சிலைக்கு பின் அமர்ந்து தவம் செய்கிறார் பட்டினத்த பெருமான். அதே சமயம் அந்த ஊரில் இருந்த ஒரு கொள்ளைக்கார கும்பல் உஜ்ஜயினியினுடைய அரண்மனைக்கு சென்று கொள்ளையடிக்க அந்த பிள்ளையாரை, அதாவது பட்டினத்தார் தவம் இருக்கும் அந்த பிள்ளையாரிடம் வேண்டிக்கிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி அவர்கள் வேண்டியபடியே அரண்மனையில் கொள்ளையடித்து விட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தப்பித்து விடுகிறார்கள். அதனால் அந்த பிள்ளையாருக்கு பரிசு கொடுக்க நினைத்து அந்த பிள்ளையார் மீது ஒரு தங்க ஆபரணத்தை எறிந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி எரிந்த அந்த ஆபரணமானது விநாயகரின் பின்புறம் தவம் செய்திருந்த பட்டினத்தாரின் மீது போய் விழுகிறது. அப்போது திருடர்கள் தேடி பிடிக்க அந்த வழியில் வந்த காவலர்கள் இவர்தான் திருடியிருக்கிறார் என்று சொல்லி அவரை அழைத்து சென்று இந்த ஊரில் ராஜா பத்திரகிரிநாதரின் முன் நிறுத்தி விடுகிறார்கள். அதற்கு அந்த ராஜா இந்த திருடனுக்கு தண்டனையாக கழுவேற்றுங்கள் என்று ஆணையிடுகிறார். பட்டினத்தாரை கழுவேற்ற அந்த இடத்திற்கு கொண்டு சென்று அந்த கழுவேற்று மரத்தின் முன் நிறுத்தி வைக்கப்படுகிறார். பட்டினத்தார் அந்த மரத்தின் முன் ஒரு பாடலை பாடியதும் அந்த கழுவேற்ற மரமானது தீப்பற்றி எரிகிறது. இந்த இறைவனின் செயலை பார்த்து ராஜா பத்திரகிரியாரும் பட்டினத்தாரின் சீடர்களாக சேர்ந்து விடுகிறார். இப்படி இருவரும் சேர்ந்து திருவிடைமருதூரில் இருக்கிற கோவிலின் வாசலுக்கு சென்று கிழக்கு பக்கத்தில் உள்ள வாசலில் பட்டினத்தாரும் மேற்கு பக்கத்து வாசலில் பத்திரகிரியாரும் அமர்ந்து கொள்கிறார்கள். பத்திரகிரியார் பட்டினத்தாரின் சீடராக ஆனதினால் தினமும் அந்த ஊருக்குள் சென்று பிச்சை எடுத்து வந்து அதன் பின் அதில் பாதியை பட்டினத்தாரும் மீதியை ராஜாவும் உண்பார்களாம். இதில் ராஜாவிடம் பிச்சை எடுப்பதற்காக ஒரு திருவோடும் அவரிடம் இருந்ததாம்.
இவர் ஒரு நாள் பிச்சை எடுத்து வந்து இருவரும் சாப்பிட்ட பின் உணவு கொஞ்சம் மீதியாகியுள்ளது. அந்த உணவை அவர் அருகில் இருந்த ஒரு பெண் நாய்க்கு கொடுத்திருக்கிறார் நமது ராஜா பத்திரகிரிநாதர். இதனால் அந்த நாயானது பத்திரகிரிநாதரை விட்டு செல்லாமல் அவரிடம் இருந்துள்ளது. ராஜா பத்திரகிரியார் துறவரம் பூண்ட பின் நாயையோ அல்லது திருவோட்டையோ செல்வமாக வைத்திருப்பது சரியானதில்லை என்பதை உணர்த்துவதற்காக பட்டினத்தாரால் இங்கு ஒரு திருவிளையாடல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் சிவபெருமானை பிச்சைக்காரன் ரூபத்தில் வந்து பட்டினத்தாரிடம் பிச்சை கேட்டிருக்கிறார். அப்போது பட்டினத்தார் சொல்கிறார், நான் முற்றும் துறந்த முனிவன், என்னிடம் எதுவும் இல்லை. அந்த கோபுரத்தின் முன் சென்று பாருங்கள், அங்கு ஒரு குடும்பஸ்தன் இருக்கிறான் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். அவர் பெயர் பத்திரகிரியார், அவரிடம் சென்று கேளுங்கள், ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் பட்டினத்தார். அதே மாதிரி சிவபெருமான் அடுத்த கோபுரத்தின் முன் சென்று பத்திரகிரியாரிடம் கேட்கும் பொழுது அந்த கிழக்குப்புறம் வாசலில் உள்ள துறவியிடம் கேட்டேன், அதற்கு அவர் மேற்குப்புறம் வாசலில் உள்ள குடும்பஸ்தன் இருப்பான், அவனிடம் சென்று கேளுங்கள், ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பினான் என்று சொல்லுகிறார். அப்போதுதான் பத்திரகிரியாருக்கு புரிகிறது, முற்றும் துறந்த துறவியாக இருக்கும் நான் இந்த திருவோட்டையும் நாயையும் செல்வமாக வைத்திருந்தேன் என்று சொல்லி அந்த திருவோட்டையை எடுத்து அந்த நாயின் தலையில் அடித்து கொன்று விடுகிறார் பத்திரகிரியார். பின் அந்த நாயானது மறுபிறவியில் காசிநாதருக்கு மகளாக பிறந்து தன் முற்பிறவியில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொண்டு பத்திரகிரியாரிடம் வந்து சரணடைகிறது. நான் முற்பிறவியில் நாயாக பிறந்து உங்களிடம் வந்து நீங்கள் சாப்பிட்ட அந்த எச்சல் சோற்றை நானும் சாப்பிட்டேன், ஏன் எனக்கு மோட்சம் கிடைக்காமல் மறுபிறவி கிடைத்தது என்று பத்திரகிரியாரிடம் முறையிடுகிறது. பின் இவர் இருவரும் சேர்ந்து சிவபெருமானிடம் வேண்டவே இரண்டு பேரையும் கடவுள் மோட்சம் கொடுத்து ஏற்றுக்கொள்கிறார். பட்டினத்தாரினுடைய சீடராக இருந்த பத்திரகிரியாருக்கு முதலிலேயே மோட்சம் கிடைத்து விடுகிறது. ஆனால் பட்டினத்தாருக்கு இன்னும் மோட்சம் கிடைக்கல. ஏனென்றால் பட்டினத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருந்துள்ளது. கடவுள் அவருக்கு மற்ற வேலைகளை வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஊரில் ஒரு இளைஞன் தான் திருமணம் செய்ய மாட்டேன், பட்டினத்தாரின் சீடராக தான் இருப்பேன் என்று சொல்லி இருந்திருக்கிறார். அவரின் குடும்பத்தார் வேண்டவே பட்டினத்தார் அவனுக்கு உபதேசம் செய்து திருமணம் செய்து கொள்ள சொல்லியிருக்கிறார். ஆனால் திருமணமான சில நாட்களிலேயே அவர் தலையில் எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு மனைவிடம் சேர்ந்திரு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அவர் ஜன்னி வந்து இறந்து விடுகிறார். இதனை அவர்கள் பட்டினத்தாரிடம் முறையிடவே பட்டினத்தார் அவர்களுடைய திவ்ய சக்தியால் உயிருடன் அவனை கொண்டு வந்து விடுகிறார். அதுபோக பட்டினத்தார் இன்னொரு அற்புதமும் செய்துள்ளார். இந்த சுற்றுப்பகுதியில் இருந்த ஒரு ராஜா தன் மனைவி தன் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளார் என்பதை தெரிந்து கொள்ள ஒரு நாள் வேட்டைக்கு காட்டுக்கு சென்ற பிறகு அவருடைய மந்திரியாரிடம் ராஜா காட்டில் மிருகம் தாக்கி இறந்து விட்டார் என்று சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கிறார். இதனை மந்திரியார் வந்து ராணியிடம் சொல்ல ராணி அதிர்ச்சியில் உயிரை விட்டு விடுகிறார். இதனால் அவருக்கு ராஜாவுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விடுகிறது. இந்த பிரம்மகத்தி தோஷமானது எப்படி போக்க முடியும் என்றால், ஏதாவது ஒரு நாள் நீ தினமும் அன்னதானம் செய்யும் பொழுது அந்த அன்னதானத்தை முனிவர் ஏதாவது ஒரு முனிவர் வந்து வாங்கி உண்கிறாரோ அப்போதுதான் உன் தோஷமானது நீங்கும் என்று சொல்லியிருக்கிறார். இதற்காக இவர் தினமும் 1000 அந்தணர்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு தான் வந்திருக்கிறார். பல காலமாகியும் அவருக்கு சாப விமோசனமே கிடைக்கவில்லை.
இவருக்கு சாப விமோசனம் கழிந்துவிட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அங்கு உள்ள கோவிலில் ஒரு மணிக்கு நாக்கு இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும். அந்த மணியானது ஒலிக்கும். இவரது சாபம் நீங்கிய பிறகு அந்த மணியானது, நாக்கில்லா மணியானது ஒலிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் தினமும் செய்யக்கூடிய அன்னதானத்தில் ஏதாவது ஒரு ஞானி வந்து அந்த உணவை வாங்கி உண்ணிய பிறகுதான் அந்த மணியானது ஒலிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முறை பட்டினத்தார் உணவு தேடி எங்கும் கிடைக்காமல் உணவு வாங்க அங்கு செல்லும் போது அங்கிருந்தவர்கள் இவருடைய பிச்சைக்கார கோலத்தை பார்க்கவே உணவு தராமல் துரத்தி விடுகின்றனர்.
பின் ஒரு வேளையாக அவர்கள் கழுவி ஊற்றிய பாத்திரத்திலிருந்து கஞ்சி வரும்போது அதனை அவர் சிறிதளவு பிடித்து குடித்திருக்கிறார் பட்டினத்தார். அந்த நேரத்தில் அங்கு கோவிலில் கட்டப்பட்டிருந்த நாவில்லா மணியானது ஒலித்து அவருக்கு சாப விமோசனம் கொடுத்திருக்கிறது.
இப்படி பல திருவிளையாடல்களை நடத்தியிருக்கிறார் பட்டினத்தார். இப்படி இருக்கும்போது பட்டினத்தார் இறைவனிடம் வந்து பத்திரகிரியாரிடம் மோட்சம் கொடுத்த உங்களுக்கு எனக்கு ஏன் மோட்சம் கொடுக்கவில்லை என்று சொல்லி கெஞ்சவே, அப்போது அங்கு கடவுள் தோன்றி எப்போது பேய் கரும்பானது இனிக்கிறதோ அப்போது உனக்கு ஞானம் கிடைக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். அந்த பேய் கரும்பானது கடலோரத்தில் விளையும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். இந்த உடனடியாக இவர் பேய் கரும்பை தேடி ஊர் ஊராக தேசம் தேசமாக அலைகிறார். எங்கெங்கேயோ பேய் கரும்பை எடுத்து கடித்து பார்க்கிறார். ஆனால் அவருக்கு எந்த பேய் கரும்பும் இனிக்கவே இல்லையாம். பேய் கரும்பு என்பது இனிப்பு சுவை இல்லாமல் உவர்ப்போ துவர்ப்போ சுவையுடைய ஒரு கரும்பாம். அப்படி அவர் ஒரு கரும்பை தேடி வரும் பொழுது திருவொற்றியூரில் அந்த பேய் கரும்பானது இனிக்கிறது. அப்போது அவர் தாம் முக்தி அடைகின்ற நேரம் வந்துவிட்டது என்று தெரிந்து கொண்டு அங்கிருந்த சலவை தொழிலாளர்களின் சிறுவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விளையாட்டு விளையாடுகிறார். தன்னை புதைக்கும்படி சொல்கிறார். அவர் அங்கு புதைத்து திறந்து பார்க்கும்போது ஒரு சிவலிங்கமாக மாறியிருந்தார். அங்குதான் அவருக்கு முக்தி கிடைத்திருக்கிறது. இதுதான் பட்டினத்தாரினுடைய வரலாற்று பொக்கிஷம் என்று சொல்லப்படுகிறது. 1935, 36, 62 இந்த காலகட்டத்தில் இந்த வரலாற்றை சினிமாவாக 3 முறை படைத்துள்ளார்கள். இதையெல்லாம் தாண்டி பட்டினத்தார் பற்றி ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. குபேரர் தேவலோகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு வந்து நிறைய சிவத்தலங்களை தரிசிக்க வேண்டும் என்று கேட்டதினால் சிவபெருமான் குபேரருக்கு ஒரு மனித வடிவம் கொடுத்து சிவபெருமான் அவரை பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்தான் பட்டினத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் எல்லோரும் பொன் பொருளுக்கு ஆசைப்பட்டு நிறைய தவறுகள் நடைபெறுகிறது. இவர்களுக்கு எல்லாம் போதனை கொடுப்பதற்காக ஒரு ஆன்மாவை பூமிக்குள் படைக்க வேண்டும் என்று தர்மதேவி சிவபெருமானிடம் வேண்டியதால் அப்போதுதான் பட்டினத்தார் படைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு வீடியோ எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.